ஆப்பிரிக்காவில் பரவி வரும் குரங்கம்மை நோய் தொற்று கனடாவுக்கும் பரவக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய மருத்துவ நிபுணர்கள் இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆப்பிரிக்காவின் சில நாடுகளில் குரங்கம்மை நோய் தொற்று தீவிரமாக பரவி வருகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் கனடாவில் இந்த நோய் பரவக்கூடும் என்று மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்காவுக்கு வெளியே பாகிஸ்தான் மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் குரங்கம்மை நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கனடாவுக்கு சர்வதேச பயணிகள் வருகை தருவதும் பயணிப்பதும் அதிகமாக காணப்படுகிறது என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் கனடாவில் இந்த நோய் தொற்று பரவக்கூடிய அபாயத்தை மறுப்பதற்கு இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கம்மை நோய் தொற்று அவசரகால நிலையாக அறிவித்துள்ளது. குரங்கம்மை நோய் தொற்றானது கோவிட் பத்தொன்பது நோய் தொற்று போன்று இலகுவில் பரவக்கூடியது அல்ல என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குரங்கம்மை நோயினை கட்டுப்படுத்த தடுப்பூசிகள் உண்டு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் போது அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.